மல்லி 6ஆம் தேதி ப்ரோமோ பார்க்கலாம். இந்த ஸ்கூல் பிரச்சனையிலே கண்ணா பின்னான்னு திட்டுறாரு விஜய். வந்து மல்லியை திட்டிகிட்டே இருக்கார். கிச்சனில் இருக்கிறதெல்லாம் எடுத்து உடைக்கிறாரு. அவங்களே வந்து அவங்க பெரியம்மா கிட்ட சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது போல இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது. இந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறோம், உங்கள் ரிப்போர்ட்ஸ்லாம் ரெடியாக இருக்குது வாங்க அப்படின்றாங்க. மல்லி வந்து குழம்புறாங்க, என்ன ரிப்போர்ட்டு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அங்கே போனால் நான் எந்த டெஸ்ட்டுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த சீன் வந்து மல்லி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் இங்கே ரஞ்சிதா சொல்கிறாங்க, அந்த கைனகாலஜிஸ்ட்டை போய் பார்த்துட்டு வராங்க இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அக்கா, அதாவது ராஜேஸ்வரி வந்து அவள் பேகை வாங்கி செக் பண்ணுன்றாங்க. அதில் பார்த்தா மாத்திரைலாம் இருக்குது. அதை பார்த்தோன்னே விஜய் வந்து ரொம்ப கோவப்படுறாரு. நீ ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க, இதுக்கு ஒரு இதுவே இல்லையா, நீ இனிமேல் இந்த வீட்லேயே இருக்காத, நீ வெளியே போயிடு, வீட்டை விட்டு வெளியே போ, என் மூஞ்சிலேயே முழிக்காத அப்படின்னுறாரு. கோபமாக சொல்லிடுறாரு. சரின்ட்டு சொல்லிட்டு போயிடுறாரு அவர். அப்புறம் அவங்க அக்கா சொல்கிறாங்க, ராஜேஸ்வரி நீ வந்து இந்த வீட்லேயும் இருக்க முடியாது, விஜயோட மனசுலேயும் இருக்க முடியாது அப்படின்றாங்க. சரின்னு இவங்க நொந்து போயிட்டு கிளம்பிடுறாங்க. மல்லி வந்து வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. வீட்டை விட்டு கிளம்புனா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கின்னு, ரெண்டு ராட்சசங்கிட்டையும் மாட்டிக்கின்னு அவசரப்படுறதை விட அவங்க வீட்டை விட்டு போகிறதே பெட்டர்னு தோணுது. ஆனால் வெண்பா தான் என்ன ஆகுவான்னு தெரியல. ஏன்னா வெண்பாவுக்காக தான் மல்லி இருக்கிறாங்க. விஜய் வந்து உண்மையை புரிஞ்சிக்காமல் அவர் பாட்டியும் கத்தின்னு கிடக்கிறாரு. அவங்க அக்காவும் ரஞ்சிதாவும் செய்கிற சூழ்ச்சி புரியாமல் அவர் பாட்டியும் அவங்க சொல்கிறத நம்பி எல்லாத்தையும் இந்த டார்ச்சர் பண்ணுறாரு மல்லியை. அதனால் இதே மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். இவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு தான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் அவங்க கொஞ்சம் நிம்மதியாவது இருப்பாங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரியல, அடுத்த எபிசோடு வந்தால் தான் தெரியும். இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை, அதாவது Jana Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.